வணக்கம் நேயர்களே. ஒரு நாட்டில் -30க்கும் குறைவான காலநிலை செல்சியஸ், இது மிகவும் ஆபத்தான நிலை. இந்த நிலை காரணமாக அந்த நாடு இப்பொழுது எதிர்கொண்டுள்ள பிரச்சனை என்ன என்பது தொடர்பாக நாங்கள் விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். ஒரு நாட்டினுடைய வெப்பநிலை சராசரியாக இருக்க வேண்டும். அந்த வெப்பநிலை சீராக இருக்கின்ற பொழுதுதான் அது உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யவும் மற்ற நடவடிக்கைகளில் சாதாரண மக்கள் ஈடுபடவும் அது உகந்ததாக இருக்கும். அதிக வெப்பநிலையும் சரிவராது, குறைந்த வெப்பநிலையும் சரிவராது, ஒரு சராசரியாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே -30 டிகிரியில் செல்சியஸ், இது ஒரு குளிர்ச்சியான நிலை. இந்த குளிர்ச்சியான நிலை காரணமாக அந்த நாட்டில் இடம்பெற்ற நிலை என்னவென்று சொன்னால், உற்பத்தி நிலங்கள், விளைநிலங்களில் உணவு உற்பத்திகளை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதே போல மேய்ச்சல் தரைகள் எல்லாம் குளிர் நிலையினால் கால்நடைகளுக்கு உணவுகள் இல்லாமல் இறக்கின்ற நிலைகள் ஏற்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட அந்த நாட்டில் இதுவரையில் 70 லட்சம் கால்நடைகள் இறந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த நாட்டில் வழமையாகவே 12 மாதங்களில் 10 மாதங்கள் -30 டிகிரி தான் செல்சியஸ் இருக்கும். இது மிகவும் அபாயகரமான விஷயம். எனவே 70 லட்சம் கால்நடைகள் அந்த நாட்டில் இறந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அங்கே பனி புயல் வீசி கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பனி புயல் வீசி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது இன்னும் இன்னும் அதிகமான இழப்புகள் ஏற்படுவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. அங்கு வாழ்கின்ற மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிப்படைந்த மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, வாகனங்களை பாதைகளில் வழிகளில் ஓட்டிச் செல்ல முடியாது, தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கவும் முடியாது, உற்பத்தி செய்யவும் முடியாது. கால்நடைகளுக்கு நீர் இல்லை, உணவில்லை. எனவே தான் நாங்கள் குறிப்பிட்டது போல 70 லட்சம் கால்நடைகள் அந்த நாட்டில் இறந்திருக்கின்றன. அந்த நாடுதான் மங்கோலியா. மங்கோலியா நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலை மிகவும் அபாயகரமானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள் மற்ற நாட்டினுடைய வானிலை அறிக்கை நிபுணர்கள். ஒரு புள்ளி விவர திணைக்களத்தினுடைய கணக்கியல் படி -30 டிகிரி என்பது மிகவும் ஆபத்தானது. ஒரு மனிதனுடைய உறைநிலை என்பது மிகவும் கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது அதிகமாக அவன் உறைபனியில் அவன் சிக்கி தவிக்கிறான் என்றால், பனி புயல் வீசி கொண்டிருக்கிறது என்றால் அவனால் இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படும். இந்த நிலை இவ்வாறு இருக்கையில் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறது. நாட்டை விட்டு வெளியேறவும் முடியாது. ஏனென்றால் நாட்டில் அவர்களுக்கு சொந்தமான இடங்களை விட்டு அவர்கள் வெளியேறவும் முடியாது. உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், சரியான காலநிலை இல்லாமல், கால்நடைகள் எல்லாம் இறந்து இறந்து வீதிகள் எல்லாம் கால்நடைகள் இறந்திருக்கக்கூடிய பேரவலம் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
இதற்கிடையில் பனி புயலும் கடுமையாக வீசி வருகிறது. இந்த காலநிலைகளினால் மங்கோலியா மக்களுடைய இயல்பு வாழ்க்கை 100% ஸ்தம்பிதம் அடைகிறது. இந்த நிலை தொடருமானால் இன்னும் இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கால்நடைகள் மட்டுமல்ல, மனிதர்களும் உயிரிழக்கக்கூடிய அபாய நிலைகள் ஏற்படும். பெரும் நோய்களால் பலர் அவதிப்படுவார்கள் என்று வானிலை அறிக்கைகள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அவசர நிலை செய்தியை உங்களுடன் நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம் இந்த காணொலி வாயிலாக. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.